கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம தியானிக்கிற வசனம் எபிரெயர் பதினொன்று. இது விசுவாசத்தின் அதிகாரம்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம இதில் முக்கியமாக ஆபிரகாமோட விசுவாசத்தை பார்க்கலாம். அவர் தான் விசுவாசங்களின் தகப்பன் இல்லையா? அந்த மாதிரி விசுவாசமெல்லாம் இந்த காலத்தில் நமக்கெல்லாம் இருக்குமான்னே தெரியல இல்லையா? நினச்சி பாருங்களேன். ஊரில் இருக்கிறார், கல்தேயர் தேசத்தில் இருக்கிறாரு. அவர் பெரிய பணக்காரர் ஆக்சுவலாக இல்லை, அவர் ஒன்றும் ஏழை கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் கிடையாது. அவர் ஒரு பணக்காரர். அவர் ஒரு தொழில் செய்கிறாரு. தொழில் செய்து சம்பத்துக்கெல்லாம் அதிகமாக வச்சிருக்காரு. அவர்கிட்ட போய் தேவன் பேசுறார், நீ இங்கேருந்து கிளம்பி கானான் தேசத்துக்கு வா அப்படின்ட்டு. கானான் தேசம் நீங்கள் அப்ராக்சிமேட்டாக நீங்கள் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர். எத்தனை? ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர். தேவன் சொன்ன உடனே, கடவுளே நான் வந்துடுறேன், கடவுளே நீங்கள் சொல்கிறீங்களே நான் வந்துடுறேன். தேவன் அறியாத மகன் ஆபிரகாம். ஆனால் தேவன் ஒருத்தர் இருக்கிறாருன்னு அவரோட ப்ரெசன்ஸு, அவரோட வல்லமையெல்லாம் பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு என்ன வருது, உண்மையான தேவன் இவர் தான் கண்டுபிடிச்சிட்டு அவர் கிளம்பி வர்றார். ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்றாங்க. நினைச்சு பாருங்க. நம்ம காலையில எந்திரிச்சு கடவுள் எழுப்பி விட்டு, தம்பி எந்திரிப்பா, ப்ரேயர் பண்ணு, ஜெபம் பண்ணு, உன் வாழ்க்கைக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உன்னுடைய ஃபியூச்சருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீ என் கூட நட அப்படின்னு சொல்லி காலையில எழுப்பி விட்டா நம்ம எந்திரிக்கிறோமா? இல்லை இல்லை இல்லை. ஒரு நாள் எந்திரிப்போம், ரெண்டு நாள் எந்திரிப்போம், மூணாம் நாள் கடவுளே ரொம்ப டயர்டாக இருக்கு கடவுளே, இன்னைக்கு ஒரு நாள் தூங்கிக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் தூங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக நம்ம வந்து தேவன் சொல்கிறத நம்ம கேட்கவே மாட்டோம் இல்லை. ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, நீ நினச்சி பாருங்க, அந்த ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறது எவ்வளோ மாதம் ஆயிருக்கும். கிட்டத்தட்ட அவர் பொறுமையாக நடந்திருந்தா கூட கண்டிப்பாக ஒரு வருஷ காலம் ஆயிருக்கும். ஒரு வருஷ காலமும் வந்து தேவனையே சார்ந்திருந்தார். அதாவது நடக்கிற பாதை வந்து பாலும் தேனும் ஓடுற தேசம் கிடையாது. ஃபுல்லாக வந்து ரொம்ப வெயிலான உஷ்ணமான தேசம். ஆக்சுவலாக தண்ணி இருக்காது, நிறையா லோக்கல் பீப்புள்ஸ் அங்கே இருப்பாங்க. திடீர்னு வந்து கொள்ளையாடி போயிடுவாங்க அவங்கள வந்து. ஸோ அந்த மாதிரி வாழ்ந்த தேசத்தில் அவர் வந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் அவர் வந்து கடவுளையே சார்ந்திருந்து, சாராள், அவங்க அப்பா, லோத்து, அவங்களுடைய சம்பத்துக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு சுமந்துட்டு வந்துட்டு இருக்காரு. எவ்வளோ ஒரு விசுவாசம் நீங்கள் பாருங்களேன், நினச்சி கூட பார்க்க முடியல. நம்மளால வந்து இப்போ இருக்கிற காலத்தில் நமக்கு இருக்கிற வாகன வசதி இல்லை, தேவன் ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, இல்லை அங்கே ஒரு பெரிய கூட்டம் நடக்குது, ஆவிக்குரிய கூட்டம் நடக்குது, ட்ராவல் பண்ணி வாங்க அப்படின்னா அவ்வளோ தூரமா, அவ்வளோ தூரம்லாம் நாங்கள் போக முடியாதுங்க, பஸ் பிடிச்செல்லாம் போக முடியாதுங்க, இல்லை இல்லை கார்லலாம் போக முடியாதுங்க. ஒரு டிசோபிடியன்ட் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் ஆபிரகாம் பாருங்களேன், சொன்ன உடனே கிளம்பிட்டார். அதுதாங்க விசுவாசம். விசுவாசங்கிறது என்னன்னா, அதில் நீங்கள் பதினோராவது அதிகாரம் முதல் வசனம் இருக்கு பாருங்களேன். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமா இருக்கிறது. நான் பார்க்கவே இல்லை, கடவுள் என்ன சொல்றாருன்னு எனக்கு தெரியாது, கானான் தேசம் எங்க இருக்குன்னு தெரியாது, எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனாலும் அவர் சொல்றாரு, என் தேவன் சொல்றாருங்கிறத நான் விசுவாசம். அதுதான் வந்து விசுவாசம். நம்ம வாழ்க்கையில அப்படி தானே, கடவுள் நமக்கு ஏதாவது கொடுத்துருப்பார், ஏதாவது சொல்லியிருப்பார், உன்னை வந்து நிறைய மக்களுக்கு நான் ஆசீர்வாதமாக வைப்பேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் வந்து நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்மெல்லாம் எங்கே அப்படி ஆக போகிறோம், நம்மளுடைய நம்மளுக்கு தான் ஒன்றுமே இல்லையே, நமக்கு ஒரு டேலண்ட் கிடையாது, பேச தெரியாது, திக்குவாயாக இருக்கிறேன், தேவனுக்கு பிரியமாக நான் வாழ்றதில்ல, இதெல்லாம் சொல்கிறோம். ஆனால் பாருங்களேன், ஆபிரகாம் அதெல்லாம் இல்லை, கடவுள் கேட்குறாரா, கடவுள் என்னை மாற்றுவாருங்கிற அந்த அந்த ஒரு நிச்சயம் தான் அவர்கிட்ட இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, ஈசாக்கை பலி கொடுக்குறாரு இல்லையா, அவர் வந்து உடன்படிக்கை பண்றார். ஆபிரகாம் கூட உடன்படிக்கை பண்றார். வசனம் சொல்லுது இல்லையா, பதினெட்டாவது வசனம் பார்த்தீங்கன்னா, ஈசாக்கின் இடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடு சொல்லப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழும்ப தேவன் வல்லவராயிருக்கிறார் என்றெண்ணி தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பால பாவனையாய் திரும்பவும் பெற்றுக்கொண்டான். அதாவது விசுவாசம் எப்படின்னா, தேவன் என்கிட்ட ஆல்ரெடி சொல்றாரு, உன்னுடைய சந்ததி வந்து வானத்து நட்சத்திரத்தை போல ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அவர் வந்து வாக்குத்தத்தம் கொடுத்தார். அந்த ஒரு விசுவாசம் தான் என்ன பண்ணுது, ஈசாக்கு நீ பலி கொடுன்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, உடனே சரி கடவுளே நான் கொடுத்துட்றேன், ஒரு கேள்வி இல்லை. ஈவன் சாராளுக்கு சொன்னாங்களா கூட தெரியாது. அதிகாலமே எந்திரிச்சு மூணு பேர் கிளம்புறாங்கல்ல, அவர் வேலைக்காரர் ஆபிரகாம் ஈசாக்கு கிட்டத்தட்ட மூணு நாள் டிராவல் பண்ணி மலை மேலே ஏறி போறாங்க. அதுதான் விசுவாசம் இல்லை. அவர் எவ்வளோ கஷ்டம், அந்த மூணு நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார்ல. தேவன் வந்து என் பையனை கேட்குறாரு, என் ஒரே பேரான பையன், அதுதான் எனக்கு ரொம்ப செல்லமாக இருந்தான், நான் அவனை வந்து அப்படி சீராட்டி பாராட்டி வளர்த்தேன், இதெல்லாம் நினச்சிக்கிட்டே இருந்திருப்பார்ல. பட் ஆனாலும் ஒரு விசுவாசம் இருந்தது, இல்லை இல்லை தேவன் எனக்கு ஆல்ரெடி வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு, என் சந்ததி வந்து வானத்து நட்சத்திரம் போல இருக்குன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த விசுவாசத்தோடு என்ன பண்றாரு, உடனே சொல்றதை கேட்டுட்டு ஏறி போறாருங்க. ஏறி போய் பலி கூட கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். அதுதான் விசுவாசம். நம்ம வாழ்க்கையில் நினைச்சு பார்ப்போமே, தேவன் சொல்ற ஒரு சிறு காரியத்தை கூட, நீ வந்து டிவி பார்க்காத, நீ வந்து தேவையில்லாத சீரியல்ஸ் பார்க்காத, தேவையில்லாத கேம்ஸை விளையாடாத, நீ வந்து போயிட்டு தேட்டரில் படம் பார்க்காத, இல்லை கண்களில் நீ இச்சையாக இருக்காத, மாம்சத்தில் இச்சையாக இருக்காத, பெருமைப்படாத, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன காரியங்கள் சொன்னால் கூட நம்மளால் செய்யவே முடியல. ஏன்னா வந்து நம்ம தான் ஃபர்ஸ்ட் அங்கே இம்பார்ட்டன்ட், என்னுடைய சுயத்துக்கு தான் இம்பார்ட்டன்ட், எனக்கு அது வேணும், எனக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்குது, என்னோட என்னையை நான் பூர்த்தி பண்ணுறதுக்காக தான் நான் வந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். ஆபிரகாம் பாருங்க, எதுனாலும் தேவனை சந்தோஷப்படுத்துமா, தேவனை சந்தோஷப்படுத்துமா, தேவனுக்காக நான் அதை செய்வேன், என்னுடைய சுயம் இல்லை, தேவனுக்காக தான் நான் ஓடுவேங்கிற அந்த விசுவாசம் நமக்கும் வேணும் இல்லையா? அப்பதான் வந்து நம்ம வந்து இயேசுவின் பிள்ளைகளா மாறுவோம். கடைசியா ஒன்று பார்த்தீங்கன்னா வசனம் ஆறு, பதினொன்று ஆறு, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அதுதான் விசுவாசம். எங்க அப்பா வந்து உலகத்தை படைச்ச தேவன், எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் கூப்பிட்டு அவர் பதில் கொடுப்பார். என்ன பிரச்சனைனாலும் சரி, நான் கூப்பிட்டு அவர் பதில் கொடுப்பாருங்கிற ஒரு விசுவாசம் தான் நமக்கு வேணும். நம்ம வந்து இன்னைக்கு ஆபிரகாம் போல மாற ட்ரை பண்ணுவோம். அவர் அளவுக்கு நம்ம வாழ்றோமான்னு தெரியல, ஆனா வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டெப்பா ஆபிரகாம் போல விசுவாசத்தின் தகப்பனை போல நம்ம மாறுறதுக்கு தேவன் நமக்கு ஸ்ட்ரென்த் கொடுப்பார். நம்ம வந்து ஆபிரகாம் வந்து பாத்தீங்கன்னா பதினாறு வருஷத்துல அதையல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள். நம்ம இன்னைக்கு இந்த உலகத்தின் காரியத்தில் இல்லை, நம்ம வந்து ஹெவன்லி திங்ஸ் யோசிச்சு தேவன் நமக்கு ஹெவன்ல என்ன வச்சிருக்காரு, எனக்கு என்ன திட்டம் வச்சிருக்காருங்கிறதுல தேவனிடத்துல கேட்டு அதை விசுவாசமா பற்றி கொண்டு தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவர் பின்னாடி நம்ம போவோம். கர்த்தர் தாமே வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.